ஒரே ஒரு வசனம் மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அது என்னன்னா, ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினஞ்சில் இந்த ரகசியம் பெரியது அப்படின்றார். யாரு? புனித சின்னப்பர் பவுல். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவ பக்திக்குரிய ரகசியம் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். மாம்சங்கிறது பிசிக்கல், அந்த உடம்பு, மனித உடம்பிலே கடவுள் வெளிப்பட்டார். இது தேவ பக்தியின் ரகசியம் என்றார். எனக்கு டக்குன்னு ஒன்று ஞாபகம் வருது, ரொம்ப சிம்பிள் ஞாபகம் வருது. கிழக்கிலே நட்சத்திரத்தை கண்டு இந்த இயேசுவை பணிந்து கொள்ள வந்தோன்னு அந்த அஸ்ட்ராலஜர்ஸ் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அடங்கிய ஒரு குழு. அது அறுபது பேர் இல்லாட்டி நூறு பேர், மூணு பேர் அந்த ஒட்டகத்தில் வரல, கிட்டத்தட்ட அறுபது பேர், ஐம்பது பேர், எண்பது பேர் அடங்கிய ஒரு கூட்டமே நட்சத்திரத்தை பார்த்து பெத்லகேமில் ஒரு மனித குழந்தையை பார்க்க வந்தாங்க. அந்த மனித குழந்தை பெத்லகேமில் பிறந்திருக்கிறது. நட்சத்திரம் கேலக்சி வானத்தில் இருக்கிறது. ஆகவே ஒரு மனித குழந்தையினுடைய அதிர்வுகள் ஒரு நட்சத்திரத்தை அழைத்து வந்தது. அல்லாவிட்டால் கோள்களில் இருக்கிற கேலக்சியில் இருக்கிற ஒரு பெரிய நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறந்த உடனே வெளியே வந்தது. பிரபஞ்சத்தில் இருக்கிற கோள்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிரகங்களுக்கும் மனித குழந்தை, இந்த பூமியில் இருக்கிற மனிதர்கள் மீது ஒரு ஆக்கர்ஷண சக்தி, ஒரு கண்ணுக்கு தெரியாத பிணைப்பு இணைப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கடவுள் ஆதி ஆகமத்தில் நட்சத்திரத்தையும் சூரியனையும் சந்திரனையும் உருவாக்குனார்னு ஆதி ஆகமம் ஒன்று பதினாலில் வாசிக்கிறோம். சரி, பரவாயில்ல. ஆனால் நட்சத்திரத்தை எதுக்கு படைச்சாருன்னு அதில் போட்டிருக்கு, காலங்கள், டைம், காலங்களை உருவாக்க படைச்சாருன்னு இருக்கு. இப்போ இயேசு பிறந்துட்டார். இப்போ காலங்களுக்கு உட்பட்டு இயேசு பிறந்திருக்கார். நம்முடைய Wisdom tv யில் அவங்க எனக்கு கொடுத்த ஒரு தலைப்பு ரொம்ப பிரம்மாண்டமான ஆச்சரியமான ஒரு தலைப்பு. அது என்னன்னா, கிறிஸ்து பிறப்பு பிரபஞ்ச பேர் உண்மையின் வெளிப்பாடுன்னு கொடுத்தாங்க. நான் எந்த இல்லாஜிக்கலாக எந்த கனெக்ஷன் இல்லாமல் என்ன எஸ்ன்ட்டேன். அதுவும் ஒரு பிரபஞ்ச அமைப்பு தான் அது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இயேசு பிறந்துட்டார்ல, ஓகே, எல்லாம் சரி. அந்த நட்சத்திரத்தை என்னங்க, ஏன் அதை நம்ம ஃபோ வீட்டில எல்லாம் நட்சத்திரத்தை தொங்க விட்ருக்கோம்? எப்படி நட்சத்திரத்துக்கும் இயேசுவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது? அது ஒரு பெரிய பிரபஞ்சம் இல்லையா? எங்கேயோ இருக்கிற கேலக்ஸி, ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்குமே லைட் இயர்ஸ், எவ்வளோ லைட் இயர்ஸ் இருக்குது. எப்படி இதுக்கு அதுக்கு கனெக்ஷன் இருக்குது? நான் ஒரு விஷயத்தை நான் நினைவு கூறுகிறேன். ரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒரு தடவை நாசரேத்து மலையிலிருந்து அவரை கீழே தள்ள கீழே தள்ளினாங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பதுல இயேசு கிறிஸ்துவ நாசரேத் மலையிலிருந்து கீழே தள்ளும் பொழுது அதில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளிட்டாங்க. இயேசுவோ அந்த ஜனங்களிடத்திலிருந்து மறைந்து போனார்னு வாசிக்கிறோம். இதை யாராச்சும் யோசித்து பார்த்தோமா? மலை உச்சியிலிருந்து அவரை தள்ள போனாங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தா ஆளை காணுமா? ஆளை காணோம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த க்ரௌடில் கீழே இறங்கி அவர் பாட்டு போயிட்டு இருக்கார். அப்போ நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இயேசு மலை உச்சியிலிருந்து தள்ளும்போது எப்படி இவ்வளோ ஆழத்தில் போய் நடந்து போக முடியும்? அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய உடல் தள்ளும் பொழுது காற்றில் மிதக்கிற ஒரு நிலை அந்த உடலுக்கு இல்லாமல் அவர் இவ்வளவு தூரம் இறங்கி போயிருக்க முடியாது. சித்தர்களில் வாசிக்கும் போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், லகிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டமா சித்திகளில் ஒன்று லகிமா. லகிமான லகுவாக்குறது. இந்த இவ்வளவு கிலோ எடை உள்ள ஒரு உடலை பஞ்சு போல காற்றில் பறக்க வைக்கிற இந்த லகிமான்னு சொல்கிறோம் இல்லையா, சித்தர்களுக்கு இருக்கிற அந்த அனுபவம் எப்படி இயேசு கிறிஸ்துவ மலையிலிருந்து கீழே தள்ளும்போது எந்த விதமான விபத்து இல்லாமல் அப்படி அப்படி போயிட்டு கீழே நடந்து போகிறாரு. அப்போ அந்த உடல் காற்றிலே மிதந்து மெல்ல கீழே இறங்கி நடந்திருக்கிறது. இந்த கிறிஸ்து பிறந்த இந்த இந்த தினத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய உடலுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நான் ஆழமாய் நம்புகிறேன், அவர் மனித உடலில் இருந்தார். அந்த மனித உடலில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. இந்த மனித உடல் தேவைப்படும் என்றால், நீடு இருக்கும் என்றால், இது காற்றில் மிதக்கக்கூடிய நிலையில் தான் கடவுள் இதை படைத்திருக்கிறார். அதற்கு சான்று இயேசு. பிரபஞ்சத்தின் பேருண்மைகள் நமக்கு தேவையான போது இது மிதக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், பிராகாமியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லகிமாவுக்கு அப்புறம் பிராகாமியம். பிராகாமியம்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கை சக்திகளை தேவைப்படும் போது கண்ட்ரோல் பண்ணுறது. மார்க்கு நாலு முப்பத்தி ஒம்போதில் இயேசு கிறிஸ்து போட்டில் போகும்போது க புயல் காற்று வந்துச்சான். இயேசு எழுந்து அதை அதட்டினார். புயல் அமைதியாய், காற்று அமர்ந்து அமைதலானது. இது இயற்கை சக்தி ஒரு மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பிரபஞ்சம் அவருக்கு கை கொடுத்து, இனி டிராவல் பண்ணுமா, அக்கறைக்கு போகணுமா, எதிர்பாராத புயலா காற்றா, அப்படி என்றால் பிரபஞ்சத்தில் கடவுள் படைத்த ஒரு சக்தி நீ சொல்லும்போது அது அமைதலாகும். இது வந்து பிராக்க இது பிராகாமியம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது விஷயம். இந்த கிறிஸ்து பிறந்தார் பிறந்தாருன்றோம், குழந்தை குழந்தான்றோம். சரி, குழந்தை பிறந்து இப்போ ஊ முப்பத்தி மூணு வருஷம் ஊழியம் செய்யுது. ஆனால் இது இதெல்லாம் ஏன் நம்ம கொண்டு வர மாட்டேங்கிறோம்? கரிமான்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஒருத்தன் இறந்து பாடையில் கூட்டு தூக்கிட்டு போகிறாங்க, இறந்துட்டான், டெட் பாடி, ஒரு வாலிப பையன். இயேசு போய் பாடையை தொட்டார், அவன் எழுந்து உக்காந்துட்டான்னு வாசிக்கிறோம்.
எப்படி இவனுக்கு இவ இவன் அப்படி எழுந்து உக்காந்துட்டான். இதில் தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். சாது சுந்தர் சிங்னு ஒரு பெரிய செயின்ட்டு, அவர்கிட்ட ஒரு கிரேஸ் ஒன்று இருந்துச்சு, ஒரு ஒரு கிஃப்ட் இருந்துச்சு. என்னன்னா, பூமியில் அவர் இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு சொல்லி அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்கே இருக்கிற விஷயம்லாம் பார்க்குற ஒரு கிஃப்ட் அவருக்கு இருக்குது. சாது சுந்தர் சிங் தெரியும் அது. ஒரு தடவை சாது சுந்தர் சிங் என்ன பண்ணார், பரலோகத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற பரிசுத்தவான்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பையன் இருக்கான்ல, யார் இந்த நாயின் ஒரு விதவையினுடைய பையன், அவன் உயிராக வந்துட்டான், அப்புறம் மறுபடியும் மறிச்சிட்டான், அவன் அங்கே இருக்கிறான். சாது சுந்தர் கேட்குறாரு, தம்பி நீ காஸ்பல் காலத்தில் இயேசு பலஸ்தீனா இருக்கும்போது நீ இறந்து இல்லை, இயேசு உன் பாடையை தொட்டார்ல, நீ மறுபடியும் உயிர் தெழுந்து உயிராக வந்துட்டு இல்லை, உயிராக வரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வாலிபன் சொல்கிறான், நான் இறந்துட்டாங்க, இறந்து பரலோகத்துக்கு போயிட்டேன், போய் இருக்கிறேன், அங்கே நிறைய பேர் இருக்காங்க, அப்போது யாரோ சிங்காசனத்தை உட்காந்துருந்து நீ போ, இது இப்போ உனக்கு நேரம் இல்லை, நீ மறுபடியும் பூமிக்கு போன்ற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி ஏஞ்சி உக்காரன், பாடையில் ஏஞ்சி உக்காடுறேன். எனக்கு அது பெருசு இல்லை, பாடையில் உக்காந்துட்டு இப்படி பார்க்குறேன், ஏத்தாப்புல ஒருத்தர் நிற்கிறாரு, இவரை தான் நான் சிங்காசனத்தில் அங்கே பார்த்தேன்றார். இயேசு தாடி மீசையோட அங்கேயோட இருக்கிற இவரை அதே அட்டே டைம் பரலோகத்தில் பார்த்தேன்னு அந்த பையன் சொல்கிறான். இதுக்கு கரிமான்னு பேர். ஒரே ஒரு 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 விஷயம் அட்டே டைமில் இந்த பிரபஞ்சத்தில் எங்கே வேணாலும் பார்க்கலாம் தோன்றலான்னு ஒரு டைமென்ஷன் இருக்குது பிரதர். இயேசு கிறிஸ்து லகிமா என்ற எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே போனார், பிரகாமியம் என்ற எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே போனார், இப்போ கரிமா என்ற எக்ஸ்பீரியன்ஸ் போகிறார். பார்க்குறதுக்கு இங்கே ஒரு மனுஷன் ஏ கிறிஸ்மஸில் பிறந்து இருக்கார், ஆனால் அட் ஏ டைமில் இவர் வேற ஒரு டைமென்ஷனில் இருக்கிறாருங்கிறத அவன் பார்த்து சொன்னதாக சாது சுந்தர் சிங் சொல்கிறாரு. அதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று, இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதம் பண்ணார், சூமன கையை சுகமாக்குனாரு, பிறவி குருடனை பார்க்க வச்ச, இதெல்லாம் அற்புதம்ன்றோம். சாரி, இது அற்புதம் இல்லை, இது இது வந்து சூப்பர் நேச்சுரல் இல்லை, இது நேச்சுரல். இது நம்ம அது ஏன்னா நிறைய பேர் நடத்தாதனால அது சூப்பர் நேச்சுரல். எல்லா மனிதர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு பெரிய விஷயம்னா படைக்கவும் அழிக்கவும் இந்த பிரபஞ்சத்தினால் நாம் ஆக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளுடைய ஒரு டிசைன் அது. இதை தான் இயேசு என்ன பண்ணாருன்னா, சூமின கையை நல்ல கையை மாற்றினார். கண்ணு தெரியாதவனை இவர் என்னன்னா அந்த கண்ணு தெரியாத குருட்டுத்தன்மையை அழித்து பார்க்கக்கூடிய கிரியேட்டிவ் விஷயத்தை அவர் கொடுத்தாரு. இது வந்து ஈசாத்துவம்னு பேர். அந்த அட்டமா சித்திகளில் இன்னொரு ஒன்று ஈசாத்துவம். இயேசு கிறிஸ்துவ நான் இந்த டைமென்ஷனில் பார்க்குறேன். அவருக்குள்ள லகிமா இருந்துச்சு, அந்த சரி மனுஷ சரீரத்தில் பிரகாமியம் இருந்துச்சு, கரிமா இருந்துச்சு, ஈசாத்துவம் இருந்துச்சு. எனக்கு ஒரு பெரிய ஆசை, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறோம், கிறிஸ்து மாம்ச உடல்ல இப்படியெல்லாம் நீடு இருந்துச்சு. இன்னைக்கு அதை சொல்லும்போது மக்களுக்கு அது வேடிக்கையாக இருக்குது, அல்லது புரியல, விளங்கலை.
வெறும் அவரை ரத்தம் சிந்தி பாவத்தை போக்குறவர் மட்டும் பார்க்குறாங்க. நான் கடைசியில் முடிக்கும்போது ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நீ இவ்வளோ தூரம் பேசுறியே, இந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸு உனக்கு தேவையா, அதெல்லாம் தேவையானா நான் ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடிச்சிருப்பேன். அதுக்கு மட்டும் இன்னொன்று இன்னொரு வருஷத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அது என்னன்னா, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துறாருல, உயிர் தெழுந்து வெளியில் வந்துட்டார். ஆனால் சீஷர்களுக்கு இது தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பதினோரு பேரும், நான் யூதாஸ் தான் இறந்துட்டார்ல, பதினோரு பேரும் ஒரு சின்ன ரூமை லாக் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க, ரோமா அரசாங்கத்து பயந்துக்கிட்டு. இயேசு என்ன பண்ணுறாருன்னா, நான் உயிர் தெழுந்தது என் சீஷருக்கு தெரியலன்னு சொல்லி உள்ள தாழ்பால் போட்டு லாக் பண்ண ரூம்குள்ளே வந்துட்டார். பதினோரு பேர் ஆடிட்டானுங்க. பார்த்தா வந்து நிற்கிறாரு. நின்று இங்கே பாரு, என் காயத்தை பாரு, ஆவி இல்லை, நான் ஃப்ளஷில் தான் இருக்கேன், காயத்தை பாருன்றாரு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், லாக் பண்ண உடம்பு அந்த ரூம்குள்ளே எப்படி இயேசு வந்தார்? அப்போ அந்த லாக் பண்ண அந்த ரூமில் சாவி துவாரம்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த துவாரத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய இயேசு உயிர் திறந்து உள்ளே வந்திருக்கிறார். அணிமான அதுக்கு பேர். நம்முடைய உடலை எவ்வளவு அணிமான இன்னொன்று அணுவு அணுவை விட சிறிதாக்க முடியும். இதெல்லாம் பிரபஞ்சத்தில் உனக்கும் எனக்கும் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அந்த பிரபஞ்சமே அப்படித்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எனக்கு வந்து அந்த காலத்தில் ரேடியோ, எனக்கு சிலான் பாட்டு கேட்கணும்னா சிலானுக்கு நேராக நான் டியூன் பண்ணணும். இல்லை நான் விவசாய நிகழ்ச்சி திருச்சியில் கேட்கணும்னா திருச்சி நேராக டியூன் பண்ணணும். நம்ம பிரபஞ்சத்தை நோக்கி டியூன் பண்ணோம்னா இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய பிரபஞ்சத்தின் பேருண்மைகளில் எப்படி இயேசு எல்லாம் இருந்தாரோ, நீ திரு திருப்பி நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் கடவுளுடைய குமாரனுங்க, அவர் பூட்டின கதவுக்குள்ளே வர முடியுங்க. காற்று திருப்பி திரு இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டார், மனித உடலில் வெளிப்பட்டார். இயேசு சொல்றார், மனிதனாகிய என்னைன்னு அவரே சொல்றார். பிலாத்து சொல்றான், மனுஷனாகிய உன்னை நான் விடுவி. மனுஷன், அவர் மனிதன், ஹியூமன். அந்த ஹியூமன் இருக்கும்போது பிரபஞ்சத்தில் உடைய கனெக்ஷனில் மகா பெரிய வித்தியாசமான டைமென்ஷன் அவர் வாழ்ந்தார். அதனால் நான் இது மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். பிஹெச்எல் பக்கத்தில் குமரேசபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நான் இரு இருந்தேன். ஒரு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தேன். அப்போ நான் ஊழியம் செஞ்சிட்ருக்கேன். ஒரு நாள் எனக்கு என்னென்னா, ஆஷ் கலரில் ஒரு வேஷ்டியும் அதே மெட்டீரியல் ஆஷ் கலரில் ஒரு சட்டையும் போட்டுக்கிட்டு அந்த ஒரு செவ்வாய்க்கிழமை நான் பாட்டு இயல்பாக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே இருட்டிருச்சு. நான் நைட்டு ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் தூங்க போகலான்னு தூங்க போகும்போது எனக்கு என்னமோ தூங்குற தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுதே தவிர பட் கான்ஷியஸில் தூக்கம் இல்லை. நான் எங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே தான் எனக்கு தோணுது. நான் அப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, தூக்கம் இல்லை. பட் அப்படியே போய் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு. விடிஞ்சவொன்னே ஆறு ஆறரைக்கு அதே சாம்பல் கலர் வேஸ்ட் சட்டையோட என் வீட்டுக்கு வெளியே கட்டிலில் உக்காந்து பைபிள் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது ஒரு பையன் சைக்கிளை தலை விரி கோலமாக ஓடி வரான். வந்து சைக்கிளை ஸ்டாண்டு கூட போடல, அந்த காம்பவுண்டில் அப்படியே நிறுத்திட்டு உள்ளே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு தேம்பி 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 அந்த பிள்ளை அழுறான். எனக்கு ஒன்றுமே புரியல, என்னப்பான்றேன். என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க அண்ணா, உங்களுக்கு உண்மை எனக்கு ரொம்ப நன்றி அண்ணா. எனக்கு புரியல, என்னென்ன இப்படி பண்ணுறீங்க? நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு அந்த பையன் சூசைட் பண்ணுறதுக்கு பாய்சன் எடுத்து அவன் ரூமில் துவாக்குடி மலையில் தங்கியிருக்கான். அந்த மேல் ரூமில் சூசைட் பண்ணுறதுக்கு பாய்சன் வச்சுருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், இதே வேஷ்டி இதே சட்டையோட அந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி என் ரூமுக்கு வந்து ஏன்டா அப்படி பண்ணுற, ஆண்டவர் இருக்கிறாரு கவலைப்படாதன்னு சொல்லி அதை தூக்கி வெளியே போடணும்னு சொன்னீங்க. நான் அதிர்ந்து போயிட்டேன். எப்படி இந்த நேரத்தில் ஒன்றரை மணிக்கு எப்படி வரீங்கன்னு கேட்க முடியல. உடனே பாட்டிலை தூக்கி போட்டுட்டேன், அழுதுட்டு தூங்கிட்டேன். உங்களுக்கு thanks பண்ணுறதுக்கு நான் வந்தேன்னாரு. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், சித்தர்களுக்கு தான் இந்த அனுபவம், சாதாரணமானவர்களுக்கு இல்லைன்னா எப்படி அந்த பையனை நான் காப்பாற்றிருக்க முடியும்? ஒரு உயிரை நான் எப்படி காப்பாற்றிருக்க முடியும்? அவன் எப்படிலாம் சாக போகிறான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினோட நீங்கள் நட்பாக பழகி அதோட நீங்கள் இருந்தீங்கன்னா கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு நீங்கள் இந்த லஹிமா மூலமாக, கரிமா மூலமாக, இந்த அட்டமா சித்திகள் மூலமாக அற்புதமாக உங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு இந்த உலகத்தில் இப்படி ஒரு டைமென்ஷன் இருக்கா, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கான்னு உங்களால் பார்க்க முடியும். ஆகவே நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். எருசலேமில் பிறந்து இருக்கிற குழந்தை பார்த்தா குழந்தை மாதிரி இருக்குது, ஆனால் குழந்தை இல்லை. அதிலேருந்து நீ டாட் போட்டின்னா கம்ப்ளீட் பிரபஞ்சத்தின் ரேஸ், அதனுடைய ஒளி கற்றை இந்த இதில் இருக்குது. அது இது அசைஞ்சிச்சுன்னா எல்லா கிரகங்களும் அசையும். நான் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து நான் முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை குறித்து அது என்ன, கொலோசியர் ஒன்று பதினஞ்சில், தமிழ் பைபிள் படிக்க மாட்டேன், வேற ஒரு டிரான்ஸ்லேஷன், அதை மட்டும் படிச்சுட்டு நான் முடிச்சிடுறேன். ரொம்ப ஏன்னா இவ்வளோ தூரம் இந்த கிறிஸ்து பிறப்பு பிரபஞ்சத்தின் பேருண்மையின் வெளிப்பாடுங்கிறதுக்கு ஒரு செம ஸ்டாம்ப் வந்து அப்ரூவல் பண்ணுறது இந்த வசனம் தான். கொலோசியர் ஒன்று பதினஞ்சு. அது இங்கிலீஷ் பைபிளில் எப்படி போட்டிருக்குங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். We look at the sun and see God's original purpose in everything created. Everything, absolutely everything, above, below, visible.
இதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஸோ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காராம், அந்த பார்த்து குழந்தை மாதிரி இருக்கார், வளர்ந்துருக்காருன்னு சொன்னால இயேசு பார்த்தா அப்படி இருக்கார்ல, அவர் எப்படி இருக்காராம்? So spacious, so spacious is he, so roomy, everything of God find its proper place in him without crowding. Not only that, but all the broken and dislocated pieces of the universe, பிரபஞ்சம், universe, not only that, but all the broken and dislocated pieces of the universe, people, things, animals, atoms get properly fixed and fit together in vibrant harmonies அப்படின்னு முடிக்கிறாங்க. இதில் என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து பார்ப்பதற்கு மனுஷன் போல இருக்கார், ஆனால் அவருக்குள்ள நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய ரூம் இருக்குது. அதுக்குள்ள ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று அடிக்க வச்சிருக்கிற மாதிரி என்னென்ன இருக்கான், அனிமல்ஸ் இருக்குது, அனிமல்ஸ், கேலக்ஸி, நட்சத்திரம், ஆட்டம், அணுக்கள் எல்லாமே க்ரௌட் இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு கேலக்ஸி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அண்டத்தில் உள்ளது தான் இவருடைய பிண்டத்தில் இருக்கிறது. இது ஒரு மினியேச்சர் யூனிவர்ஸ் இயேசு, இது ஒரு மகாபெரிய யூனிவர்ஸ். இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த டைமென்ஷன் இருந்தது. பேர் பிரபஞ்சத்தின் பேருண்மை கிறிஸ்துவின் மூலமாய் வெளிப்பட்டது. நான் மானசீகமாக விரும்புகிறேன், இந்த கிறிஸ்மஸில் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள், இந்த கிறிஸ்துவை இரட்சகர்னு பார்க்குறீங்களா? தாராளமாக பாருங்கள். இவர் மீட்பர்னு பார்க்குறீங்களா? நானும் ஒத்துக்கொள்கிறேன், மீட்பர் தான். அவரை ராஜாவாக பார்க்குறீங்களா? ராஜாவாக தான். ஆனால் இதை வருஷ வருஷமாகவே இந்த லென்ஸ், இந்த கண்ணாடியை போட்டு இந்த லென்ஸே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கிறிஸ்மஸுக்கு இன்னொரு லென்ஸ் போடுங்க. அது என்னன்னா, பிரபஞ்சத்தினுடைய எல்லா கனெக்ஷனும் இந்த மனித உடலில் இருக்கிற இந்த இயேசுவுக்கு இருந்தது. இயேசு ஏன் வந்தார்னா, நான் ரட்சகர் தான், நான் ராஜா தான், பரிசுத்தமாக இருங்க, கோயிலுக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் அந்த பிரபஞ்சத்தினுடைய பேருண்மை என் மூலம் வெளிப்படுதில்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. அதுவும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படட்டும். அப்படி வெளிப்பட்டால் இயேசுவாகிய என்னை போலவே பிரபஞ்சம் கடந்து நிறைய பேருக்கு நீங்கள் மிரக்கல் அற்புதத்தை செய்வீங்க. இயேசு இன்னொரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியம் இருக்குது. இயேசு அந்த தண்ணீரில் நடந்து போனது எனக்கு ஒரு மகா பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அது வந்து இன்னொரு பெரிய விஷயம், மரியாளே என்னை தொடாத, நான் இன்னும் என் பிதாட்ட போயிட்டு வரலான்றாரு. அடுத்த வசனத்தில் அவ காலை விழுந்து தொடுறதுக்கு இடம் கொடுக்குறார். இந்த கேப்பில் இன்னொரு பரலோகத்தில் பிதா பை டைம் டிராவல், மகா பெரிய ஆசீர்வாதம், மகா பெரிய ஆச்சரியம் எனக்கு.
என்னை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஓரியூர்னு இங்கே இருக்குல்ல, அருளானந்தபுரம், அருளானந்தருடைய சைன்ட் ஊர் இருக்குல்ல, ஒரு வெள்ளிக்கிழமை படுத்து தூங்கினேன். புர்ன்னு எங்கேயோ பறக்கிறாங்க, பறக்கிறான் பறக்கிறேன் பறக்கிறேன் பறக்கிறேன். ஒன்லி டென் மினிட்ஸ் தான், டென் மினிட்ஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. நிறைய ஊர் பார்க்குறேன், நிறையா பைபாஸ் ரோடு பார்க்குறேன், அப்புறம் செவப்பா செம்மண் பூமி, அப்புறம் ஏதோ ஒரு வில்லேஜு, ஏதோ ஒரு சர்ச்சு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் விடிஞ்ச உடனே ஒரு புக்கு என் கையில் வருது. எல்லாம் பிரபஞ்சம் கொடுக்குது பாருங்க. அருளானந்தருடைய சரித்திரம்னு ஒரு புக்கு வருது, இவ்வளோ பெருசு தான். அதை படிக்கிறேன். என் நண்பர்களை கூப்பிட்றேன், இந்த புக்கை எடுத்துகிட்டு போய் எந்த ட்ரேஸ் பண்ணுங்கன்றேன். ஓரியூர்னு சொன்னாங்க, இங்கே தான் இருந்தாங்க. நான் அங்கே போய் ஒரு டாக்குமெண்ட் கேமரா எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு காரில் பிரதர்ஸோடு நாங்கள் போனோம். தயவுசெய்து இந்த இடத்துல போய் சொல்ல விரும்பல. பத்து நிமிஷத்தில் எங்கேயோ பறந்துட்டு இருக்கு. சரி, என்னென்ன பார்த்தனோ அதை காரில் போகும்போது ஒன்று மிஸ் பண்ணாமல் பார்த்தேன். அது ஓரியூர் வில்லேஜ், அது அருளானந்தபுரம் தங்கியிருந்த அந்த இடம், மண். ஆச்சரியப்பட்டு போனேன், ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன்னா இந்த டாப்பிக்கில் வளர முடியாது, பொய் சொல்ல முடியாது. என்ன நான் நான் பேசும்போதே நான் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், இப்போ தான் கரெக்டாக நிறைய பிரபஞ்சத்தினுடைய அந்த ஸ்பரிசம், அந்த வைப்ரேஷன் எனக்குள்ளே இறங்கி இருக்கிறத பார்க்குறேன். ஸோ இதோடு கூட நான் சொல்கிறேன், இது ஒரு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது இது ஸ்பிரிச்சுவலாக மாற்ற விரும்பல. பட் யார் இந்த இந்த இன்ஃபர்மேஷனை கேட்குறீங்களோ, டெஃபினெட்லி ஒரு மிரக்கலை நீங்கள் பார்க்காம, ஒன் வீக்குள்ளே நீங்கள் பார்க்காம நீங்கள் கடந்து போகவே முடியாது. So you will meet the great miracle. நான் முடிக்கிறேன். கிறிஸ்துவின் பிறப்பு பிரபஞ்சத்தின் பேருண்மையினுடைய வெளிப்பாடு. அந்த கோணத்தில் அவரை பாருங்கள், அந்த திசையில் அவர் பாருங்கள். கடைசி வரைக்கும் இந்த பிரபஞ்சம் நம்மை தாளாட்டட்டும். எந்த பயம் இல்லாமல், எந்த அடிமைத்தனம் இல்லாமல் நாம் வாழுவோம். அந்த பிரபஞ்சத்தின் கதாநாயகனாகி கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு நற்செய்தி. அவருக்குள்ளேயே பிரபஞ்ச உதவி எனக்கும் உதவி செய்யும், உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் Wisdom tv நேயர்களுக்கும் இது சம்பந்தப்பட்ட முக்கியமான நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you very much. God.